இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மேங்கோ ஐஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாத கடையில் வாங்கின ஜூஸ் இருக்குது, அதுலேயும் ஐஸ் வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு மேங்கோ எடுத்து கட் பண்ணி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த கட் பண்ண மேங்கோ பீஸெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஒரு டம்ளரில் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். அரைச்சி எடுத்து வந்த ஜூஸை ஒரு டம்ளரில் 2 டம்ளரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடையில் வாங்கி வச்ச ஜூஸ், மேங்கோ ஜூஸ், அது ஒரு டம்ளரில் வச்சுக்கலாம். இது ரெண்டுலையும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சில்வர் ஃபாயில் சீட் இருந்துச்சுன்னா கூட அதை நீங்கள் போட்டுக்கோங்க. என்கிட்ட அந்த இல்லை, அதனால் பிளாஸ்டிக் கவரை கட் பண்ணி லப்பர் பேண்ட் போட்டு வைக்கலான்ட்டு இருக்கேன். கட் பண்ணி இது மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு ஐஸ் ஸ்டிக் வச்சிங்கன்னா, ஐஸ் ஸ்டிக் வச்சு ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே ஐஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே போட்டு வச்சாச்சு. போட்டு ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வந்தாச்சு. இப்போ தண்ணியில் வச்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், ஐஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஐஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது கடையில் வாங்கி வச்ச ஜூஸோட ஐஸு. அடுத்து மேங்கோ ஐஸ்.